வணக்கம் அவர்களே, இந்த வீடியோ நாங்கள் என்ன எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த அர்ச்சுனா ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறார். அவர் ஒரு திணைக்களத்துக்கு போயிருக்கிறாராம். அவர் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த வைத்தியத்துறையில் நடைபெற ஊழல்கள் இது சம்பந்தமாக தான் தொடர்ச்சியாக கதைச்சு கொண்டிருக்கிறார். அதே வேளை அவர் ஒரு திணைக்களத்துக்கு போய் அங்கே இருந்தவர் வந்து ஃபோனை பயன்படுத்தி கொண்டிருந்தார்னு சொல்லியும், ஒரு பொறுப்பே இல்லாமல் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லியும் அவர் ஒரு பதிவேற்றிருக்கின்றார். அதோட வைத்தியத்துறை மட்டும் இல்லை, அரசு நாட்டில் இருக்கிற எல்லா அரச துறைகளுமே வந்து இந்த மாதிரி தான் இயங்குது. அதாவது ஒரு ஊழல், ஒரு பொறுப்பு இல்லாமல் தான் இயங்கிக் கொண்டிருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். இது சம்பந்தமாக எங்கண்ட கருத்துக்கள் சிலவற்றை நாங்கள் இதில் பகிர்ந்து கொள்ள போகிறோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அரசாங்கத்துக்குரிய வேலை எப்படி வந்து கிடைக்குது ஒரு ஆட்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாலே அது அதிலேயே அந்த அந்த பொறுப்பு இல்லாத தன்மை ஆரம்பிக்குது. காரணம், இவ படிக்கணும், யாரோ சொல்கிறத கேட்டு அம்மா அப்பா சொல்கிறத கேட்டு படிக்க போயினோம், படித்து போட்டு பாஸ் பண்ணால் அங்கே ஒரு வேலை கிடைக்கும். இல்லை அது கூட வந்து மினிஸ்டரோ இல்லை வேறு யாருக்கோ ரெக்கமெண்ட் பண்ணித்தான் இலங்கையில் அரைவாசிக்கு மேலே வந்து அப்படித்தான் வேலையே கிடைக்குது. அதை விட கிடைச்சாலும் என்னன்னு சொன்னால் அப்படி கிடைக்கிறதுக்கே பொறுப்பு வராது முதலாவது. ரெண்டாவது, சாதாரணமான ஒரு நேர்முக தேர்வு தான் வரப்போகுது. அடிப்படையாக என்ன பிரச்சனைங்கன்னு சொல்லி சொன்னால், வெறும் கல்வி படித்து போட்டு பாஸ் பண்ண, எக்ஸாம் பாஸ் பண்ணி இன்டர்வியூவில் போய் கேட்குற கேள்வி, அதாவது வளமையான அதே கேள்வியை கேட்பேன் சொன்னால் வேலை இருக்குது கொடுக்கத்தான் போகணும் மக்களுக்கு. அப்போ அது இருக்க போகிற இலங்கை ஒன்றும் பட் அங்கே ஸ்டாண்டர்ட் ஒன்றும் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட பெரிய அளவில் ஸ்டாண்டர்ட் ஒன்றுமே இலங்கை சம்மந்தமாக இல்லை. அப்போ என்ன செய்வாங்கன்னு சொன்னால், வேலை வச்சிருக்கீங்கன்னா கொடுக்க போயிடும், சாதாரண கேள்வி கேட்டுட்டு கொடுத்துருவாங்க. அதே போல் இலங்கை இந்த கல்வியோ இல்லது சொந்த ஒரு மக்களோட தனிப்பட்ட இயல்பிலும் சரி, அந்த ஒரு பொறுப்பை கட்டி அமைக்கிறதுக்குரிய எந்த ஒரு பழக்க வழக்கமும் இந்த சொந்த வாழ்க்கையில் வச்சிருக்கிற குறைவு, மிக குறைவு, மிக பெரும்பாலான அதை வந்து வைத்துக் கொள்றதில்ல. ரெண்டாவது வந்து என்ன, ஒரு வேலையை எடுத்தால் சரியாக செய்யணும், இல்லது நாங்கள் நீதி நேர்மை நியாயமாக ஒரு விஷயத்துக்கு இருக்கணும் அப்படின்றது, அதாவது எங்களை தாண்டி எங்களை தாண்டி எங்களை குடும்பத்தை தாண்டி அப்படி இருக்கணும் அப்படின்றத வந்து இலங்கையில் இருக்கிற தமிழ் மக்களாக இருக்கட்டும் சரி, சிங்கள மக்களாக இருக்கட்டும் சரி, ஒரு எழுபத்தஞ்சு வீதத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து அப்படி நினைக்கிறதே இல்லை. எழுபத்தஞ்சு இல்லை, அது தொண்ணூறு வீதம் என்றே சொல்லிக்கலாம். அப்போ அப்படி இருந்தால் என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், இது ஒரு நாட்டு கட்டமைப்பு இல்லை ஒரு சமூக கட்டமைப்பு வந்து இருக்குதான்னு கேட்டால் இல்லை. அது ஒரு வெறும் ஜோடிப்புக்காண்டி வெளியே அப்படி தெரியுது, ஒரு சமூகமாக இருக்கிறோம்னு சொல்லி அவையும் சொல்லினோம் இவையும் சொல்லினோம். அதே போல் நாங்கள் ஒரு நாடு, இங்கே ஒரு நாட்டு கட்டமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஆனால் உண்மையாக சொன்னாங்க ஒன்றுமே இல்லை. அவரவர் தங்கண்ட வார்டில் இருந்து கொள்ளினோம். அப்பப்போ தேவைக்கு ஒட்டுறதும் பிரிகிறதும் தான் இருக்குது. அதைத்தான் நாங்கள் வந்து நாட்டு கட்டமைப்புன்னு நம்பிக்கொண்டிருக்கிறோம். இந்த அரசு அதிகாரிகள் சேர்ந்து தான் அந்த கட்டமைப்பையே உண்மையில இயக்க இயங்க வைக்கணும். இவர்களை இப்படி இருந்தால் அந்த கட்டமைப்பு இயங்குமான்னு கேட்டால் இல்லை. அப்போ கட்டமைப்பு இயங்கினா தான் அடுத்தது வளர்ச்சியை பற்றி யோசிக்கலாம். இங்கே கட்டமைப்பே இயங்கலைன்னு சொல்லி சொன்னால் என்ன நடக்கும்? ஏன் கட்டமைப்பு இயங்கலைன்னு சொல்லி சொன்னால், பத்து பேரோ இருபது பேரோட ஆஃபீஸில் இருக்கிற பத்து பேரும் பத்து விதமாக யோசிச்சாரு இல்லை, பத்து பேரும் பத்து விதமாக யோசிக்கிற இல்லை, பத்து பேரும் சேர்ந்து வேலை செய்ய போகிறதே இல்லைங்க. பத்து பேரும் ஃபோனை வச்சுட்டு தங்கண்ட வேலை தங்கண்ட வேலையை பார்த்து கொண்டு வந்தால் எப்படி வளர்றது, எப்படி அந்த இயங்குறதுக்குரிய அந்த மொமெண்டம் வந்து கிடைக்கும்? கிடைக்காது. அப்போ இதுதான் இங்கே வந்து நடந்து கொண்டிருக்கு.
அர்ச்சுனா சொல்கிறத தாண்டி சகலருக்குமே, அதாவது இந்த சாதாரண மக்களுக்கே இது உண்மையாக தெரியும். இப்போ உதாரணமாக சொன்னால் ஒரு அரசியல்வாதியாக இருக்கட்டும், இல்லை ஒரு படித்தவராக இருக்கட்டும், ஒரு பொறுப்புள்ள பதவியில் இருக்கிறான்னு சொல்லி சொன்னால், அதுக்கு கீழே அவை கீழே எவ்வளோ பேர் பொறுப்பில் இருக்கிறோம்னு சொல்லி சொன்னால் கூட, இவியல் எல்லாரையும் தாண்டி பதவிக்கு பொறுப்பு இருக்குது, ஆனால் ஆட்களுக்கு பொறுப்பு இருக்கானடா இல்லை. சாதாரணமாக ரோட்டில் ஒரு ஒரு செருப்பு தைக்கிறவர் கூட விடிய எட்டு மணிலேருந்து பின்னிரம் ஆறு மணி வரைக்கும் வந்து பொறுப்பாக தைக்கிறார்கள் இருக்காங்க. அதே போல் ஒரு விவசாயி பொறுப்பாக விவசாய விவசாயம் செய்கிற ஆட்கள் இருக்காங்க. அப்படி சின்ன சின்ன கூலி வேலையில் உழவு வந்து பொறுப்பாக செய்கிற ஆட்கள் வந்து இருக்கணும். ஆனால் அந்த படிச்சுட்டு போகிறான்னா அந்த பொறுப்பை தூக்கி பொக்கெட்டில் வச்சிருவாங்க. ஏன்னு சொல்லிச்சுன்னா அவைக்கு மேலே அது தேவையில்லை. அதே போல் இந்த கல்வியும் வந்து அதை கொண்டு வரல. காரணம் அந்த பொறுப்புன்றது, அந்த பொறுப்புமைன்றது வந்து எங்கண்ட லைஃப் ஸ்டைலுக்குள்ள தான் வந்து அது வரப்போகுது. அது வந்து படிக்க என்னன்னு சொன்னால் அந்த ஆணவம் வந்து சேர்ந்துடும். நான் படித்தேன்னா எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு தெரியும் செய்கிறதுக்கு, எங்களுக்கு தெரியும் செய்கிறதுக்குன்ற மாதிரியே ஆகி போயிடும். பிறகு உண்மையாக நீங்கள் செய்ய அதை செய்யணுமென்று பார்த்தா உண்மையில செய்யலை. அவைய அவையாலேயே அதை செய்யலை, அதுதான் உண்மை. அது வேணுமென்று ஏமாத்தலை உங்களை வரையும் அவைன்ற இதுபடி அவையில செய்யலாது. அது இப்படியே நாளை கடத்திட்டு போயிட்டு மாச காசு வாங்குறது தான் முக்கால்வாசி பேர் இருக்கிற, அதுக்கு தான் நம்ம சரியான நாட்கள். அதுதான் நாடு வந்து இப்படி இருக்குது. நாங்கள் இதெல்லாம் சொல்லிட்டோம்னு சொன்னோன்னா அவைக்கு இப்போ கோவம் கூட வராது பாருங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் அதே ஒரு செருப்பு தைக்கிறவன் சரியாக தைச்சு இல்லை நீங்கள் சின்ன பிள்ளை விட்டு நீங்கள் சொல்லியிருந்தா அவனுக்கு கோவம் வரும். ஏன்னா அவன் பொறுப்பாக அந்த வேலை செஞ்சவன், நீங்கள் அதில் தேவையில்லை அப்படி கண்டுபிடிச்சோன்னா அவனுக்கு கோவம் வரும். இவைக்கு வேற அது கோவம். ஏன்னா அவைக்கே அது தெரியும், தாங்க பிள்ளை விடுறோம் இல்லை தாங்க ஏமாத்துறோம் அப்படின்றது தெரியும். அதே போல் திருத்திக் கொள்றதுக்குரிய வாய்ப்பு இருக்குன்றாலும் அதுவும் இல்லை. அப்போ அவை அதையும் இதண்ட மாட்டோம், வேணுமென்னா திருப்பி குறைப்பினோம், அவ்வளோதான் அவையால் செய்யக்கூடியது. இதே உண்மையில சரியாக பொறுப்பில் இருக்கிறவன்னு சொன்னால் தன்னை திருத்துறதுக்குரிய ஒரு வழியைத்தான் பார்ப்பானே ஒழிய ஏறி திருப்பி பாஞ்சோ இல்லை ஒரு சாட்டு சொல்லி கொண்டோ இருக்க மாட்டான். ஆனால் என்னன்னு சொன்னால் இலங்கையின் அரசியல் ஓட்டு இதில் தீர்மானிக்கிறதே இந்த கும்பல் தான். ஏன்னு சொன்னால் சாதாரணமாக இருக்கிற மக்கள் தான் அதிகமாக இருக்கணும். அவை யாருமே சொந்தமாக முடிவு இருக்கிறது இல்லை. அவைய தங்களோட ஊரில் இப்படி படித்தவன்னு சொல்லிட்டு திரிகிற ஷர்ட் போட்டு கொண்டு திரிகிற ஆட்களை நம்பித்தான் முடிவெடுப்பினோம். அவை எந்த கட்சியை காட்டினமோ அந்த கட்சி தான் ஐம்பது ஐம்பது ஓட்டு ஐம்பது நூறு ஓட்டு அந்த ஏரியாவில் விழப்போகுது. இப்படி சேர்றது தான் ரணிலுக்கு போக போகுது, சஜித்துக்கு போக போகுது, வேறக்கு போக போகுது. யோசிச்சு பாருங்களேன், இந்த இவ்வளவுக்கு பொறுப்பாக இருக்கிறவங்க தான் இதெல்லாம் தீர்மானிக்கிறாங்கண்டா நாடு எங்கே இவ்வளோ நாள் நாள் தீர்மானிச்சு தான் நாடு உருப்படையில்லை. இனியும் இவன் தான் தீர்மானிக்க போயினோம் நாடு உருப்படுமா? உருப்படாது. அதான் விஷயம். இது சம்மந்தமாக உங்களோட கருத்து இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.